அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய தினம் ஒரு முக்கியமான பதிவை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று ஆசைப்படுகின்றேன். ஏறாவூர் அல் அஸ்ஹர் அலிகார் பழைய மாணவர் அல் ஹாஃபில் முஹம்மத் அஹ்சன் அவர்களது வஃபாத் கவலை தருகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் அவரை தனது காருணியம் கொண்டு உயரிய சுவன வாழ்வில் அரவணைத்துக் கொள்வானாக. தான் அல் குர்ஆனை மனனமிட்ட பின் அதனை அழகாக பாராயணம் செய்கின்ற அல் காரியாக வேண்டும் என்ற கனவில் வாழ்ந்த அவர் குருதி புற்றுநோயினால் பாதிக்கப்பட்டு நோன்பு பெருநாளுக்கு அடுத்த நாள் வஃபாத்தாகியுள்ளார். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அல் குர்ஆனை மனனம் செய்து முடித்த அவரையும் அவரது முஅல்லிமையும் தான் வாக்களித்தபடி அழைத்து கொண்டு புனித ரமதான் மாதம் உம்ரா சென்றிருக்கிறார் மகாமடி அல்தாஃப் பேக்கரி உரிமையாளர் அல்ஹாஜ் சலீம் அவர்கள். புனித மக்காவில் நோய் அறிகுறிகள் தென்பட்டு சுகவீனத்துடன் மதீனா மாநகரம் சென்று நாடு திரும்பி சிகிச்சை பெற்ற நிலையில் எல்லாம் வல்ல Allahu விடம் மீண்டுள்ளார். Allahu வின் கலாமை மனனமிடுவதும் அழகிய தொனியில் பாராயணம் செய்வதும் பின் ஆலிமாவதுமாக சிறுவயது முதலே கனவு கண்ட அந்த ஆன்மா Allahu விடம் மீண்டிருக்கிறது. அவரது இழப்பால் துயருற்றிருக்கும் பெற்றார், உடன்பிறப்புகள், உறவுகள் அனைவருக்கும் மன அமைதியையும் பொறுமையையும் அல்லாஹ் வழங்குவானாக.